நண்பர்களுக்கு வணக்கம் கோவை தெற்கு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பல்வேறு பணிகளை நிதியுதுக்கி அவையெல்லாம் நிறைவடைந்ததற்கு பின்பாக அந்தந்த பகுதி மக்களுக்காக அதை அர்ப்பணித்துக் கொண்டே இருக்கிறோம் அந்த வகையிலே நீண்ட நாட்களாக தண்ணீர் பிரச்சனை இருக்கின்ற சிஎம்சி காலனி பகுதியிலே போர்வெல் அமைத்து அந்த போர்வெல் வாயிலாக இந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் தண்ணீர் பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்கிறோம் மாநகராட்சி குறிப்பாக சாலைகள் போடுகின்ற பொழுது அது தரமான சாலைகளாக இருப்பதில்லை என்னோட தொகுதியிலேயே பெரியார் நகர் பகுதியில் மேலால் இருக்கிற ரோட்டு மேல அப்படியே ஒரு தாரை ஊத்திட்டு போற தான் போட்டிருக்கிறாங்க ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பணிகள் நடக்கும் போது அந்த பகுதி மக்கள் ஒரு சில பகுதி மக்கள் அவங்களே ஒரு ஆர்வத்தோடு முன் வந்து வேலை வந்து நடப்பதை பத்தி தெரிஞ்சுட்டு சொல்றாங்க ஒரு சில ஏரியாவில் மக்கள் வந்து அதை கேட்கறதுக்கும் பயப்படுறாங்க ஏனென்றால் லோக்கல்ல ஆளுங்கட்சிக்காரங்க எங்ககிட்ட சண்டைக்கு வராங்க அப்படிங்கிறாங்க ஆனால் மாநகராட்சியினுடைய நிர்வாகம் எந்த பணிகள் நடந்தாலுமே அந்த பணிகளை பற்றிய முழுமையான விவரங்களை வந்து பணிகள் நடக்கின்ற இடத்தில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எத்தனை ரூபாய்க்கு எத்தனை லட்சத்துக்கு ரோடு போடுறாங்க யார் ஒப்பந்ததாரர் இந்த தகவல்களை எல்லாம் வந்து எங்கேயுமே பலகைகள் வைக்கிறதே இல்லை அப்போதான் மக்களுக்கு தெரியும் இது வந்து மேலே மேம்பாட்டு பணிகள் பண்றாங்களா இல்லை ரோடு போடுறாங்களா அப்படின்னு இல்லைன்னு சொன்னா இல்லைங்க நாங்கள் வந்து வெறுமனே பேட்ச் ஒர்க் மட்டும் பண்றோங்கிறாங்க ஏன் இவ்வளவு படத்துக்கு வந்து இவ்வளவு போடுறீங்கன்னா அப்பதான் மக்களுக்கு தெரியும் ரெண்டாவது பெரிய பிரச்சனை ஏற்கனவே நான் பல்வேறு முறை சொல்லியிருக்கேன் குப்பைகள் வந்து எடுக்கிறது நாலு நாளைக்கு ஒரு தடவை அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை எடுக்கிறாங்க ஸோ இதையெல்லாம் வந்து உடனடியாக மேம்படுத்த வேண்டும் மாநகராட்சியினுடைய மேயர் இதுல எல்லாம் வந்து கவனத்தை கொடுக்குறாங்களான்னு தெரியல அதனால பல்வேறு இடங்களில் குப்பைகள் தேங்கி நின்று அது நோய் நொடிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறது மட்டும் இல்ல அந்த பகுதியினுடைய மக்கள் அந்த இடத்தில் வாழ்வதற்கே தகுதி இல்லாமல் அந்த இடம் மாறிட்டு இருக்கு இவையெல்லாம் அவர்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும் உடனடியாக அதற்கான பணிகளை செய்ய வேண்டும் வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது கோவை பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி இதையெல்லாம் சொல்லலாம் என்று இருக்கிறோம் ஒவ்வொரு முறை சொல்கின்ற பொழுதும் அமைச்சர்கள் நான் நேரில் பார்த்துறோங்கிறாங்க ஆனால் அதுக்கப்புறம் பணம் கொடுத்துருக்கோங்கிறாங்க அது வேலை நடக்க மாட்டேங்குது அதனால் இந்த முறை நீண்ட நாட்களாக கோரிக்கை கொடுத்து கொண்டிருக்கின்ற அல்லது பிரச்சனை இருக்கின்ற இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி சட்டமன்றத்திலே பேசுவோம் அதற்கு உறுதியான பதில் வராவிட்டால் அதற்கு பின்பாக மக்களிடம் சென்று இந்த அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை கோவை பொறுத்தவரை விமான நிலையம் என்பது விரிவாக்கம் ரொம்ப வருடங்களாக எதிர்பார்த்த ஒன்று இன்று பல்வேறு மாநிலங்கள் தமிழகத்தை விட பின்தங்கி இருந்த மாநிலங்கள் எல்லாம் தமிழகத்தை கோவை பகுதியினுடைய விமான நிலையம் என்பது இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப தேவையான ஒன்று ஆனால் தமிழக அரசு விமான நிலையத்திற்கு இடம் கொடுத்தால் இந்தியாவிலேயே எந்த மாநிலமும் போடாத கண்டிஷனை இங்க தமிழ்நாட்டில் போடுறாங்க நாங்களும் அதை பங்குதாரராக இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் மத்திய அரசு மட்டுமே அந்த விமான நிலையத்தை மேம்படுத்துவதற்கான பணிகள் செய்ய வேண்டும் கண்டிஷன் போடுறதால நாடு முழுக்க எல்லா மாநிலத்திலையும் நிலத்தை எடுத்து கொடுத்தா மத்திய அரசாங்கம் டெவலப் பண்ணி அங்க விமான நிலையம் அமைச்சு தர்றதா அவங்க வேலை ஆனால் இங்கு புதித புதிதாக அரசியல் காரணங்களுக்காக இந்த மாதிரி கண்டு கட்டுப்பாடுகள் போடுகின்ற பொழுது இந்த பகுதியினுடைய வளர்ச்சி தடைபெறுகிறது நீங்க விமான நிலையம் அப்படிங்கிறது வசதி படைத்தவங்க தொழில் நடத்துறவங்க போறதுக்கான இடம் மட்டும் இல்ல நீங்க விமான நிலையம் பெரிதாகின்ற பொழுது இந்த பகுதியிலே புதிதாக வேலைக்கு நம்மளுக்கு வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கின்ற நிறுவனங்கள் வரும் இதனால் எல்லாம் உற்பத்தி ஆகின்ற உடனடியாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி வாய்ப்புகள் அதிகரிக்கும் இதன் வாயிலாக வாகன ஓட்டிகளாக இருக்கின்ற முதல் கொண்டு பல்வேறு லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகள் புதிதாக இந்த பகுதிக்கு உருவாகும் இதையெல்லாம் தமிழக அரசு கவனிக்காம எந்த மாநிலமும் போடாத கட்டுப்பாடு போடுவதன் காரணமாக விமான நிலையத்திற்கு நிலமெல்லாம் எடுத்தும் கூட இந்த புதிதாக பணிகளை துவக்க முடியாமல் மத்திய அரசு கொண்டிருக்கிறது இதனால் பாதிக்கப்படுவது யார் இந்த பகுதியை கோவை மாவட்டம் திருப்பூர் ஈரோடு மாதிரியான இந்த பகுதியை சார்ந்த அத்தனை மக்களும் பாதிக்கப்படுகிறார்கள் அதனால் தேசிய முழுக்க நாடு முழுக்க எப்படி எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரி கட்டுப்பாடுகள் இருக்கோ ஒரே மாதிரி நிலைப்பாடு இருக்கோ அதை தான் தமிழ்நாட்டிலையும் அமல்படுத்த முடியும் தமிழகத்திற்கென்று தனியான ஒரு கட்டுப்பாட்டையோ ஒரு கண்டிஷனையோ மத்திய அரசு ஏற்பதற்கு வாய்ப்புகள் இல்லை இதை இதை வந்து மனதில் வைத்துக்கொண்டு இதுவரைக்கும் என்ன நடைமுறையில் விமான நிலையம் விரிவாக்கத்திற்கோ புதிதாக அமைப்பதற்கோ என்ன நடைமுறை இருக்கிறதோ அதற்கு மாநில அரசு ஒத்துழைப்பு கொடுத்து உடனடியாக கோவைுைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பாராளுமன்றத்திலே நேற்று மத்திய நிதியமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஐம்பத்தி நாலு பக்கத்திற்கு பொருளாதாரம் குறித்தான ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கிறார் அதாவது இரண்டாயிரத்தி பதினாலு வரை ஆண்டுகள் இருந்த நிலவரம் என்ன இந்த ஆண்டுகளாக என்ன மாதிரி மாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நடைபெற்று கொண்டிருக்கிறது எப்படியெல்லாம் நம்முடைய பொருளாதாரம் முன்னேறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுத்திருக்காங்க எத்தனை வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கோம் புதிதாக என்னென்ன இந்த நாட்டில் வந்து இருக்கு அப்படிங்கறதெல்லாம் வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்காங்க ஆனால் அதாவது யூபிஏவாக இருந்து இந்தி கூட்டணியாக மாறி திரும்பவும் ஒரு யூபிஎவாக மாறிக்கொண்டிருக்கின்ற எதிர்கட்சிகள் எல்லாம் நிதி பகிர்வை வைத்து மத்திய அரசை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பது நிதி ஆணையம் அவர்கள் கொடுக்கின்றனர் அதாவது அந்த நிதி ஆணையம் கூட முன்னால் இருந்த அரசாங்கம் அமைத்த அந்த ஃபினான்ஸ் கமிஷன் தான் அவங்க மாநிலத்திற்கு வரி வருவாயில எத்தனை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று கொடுக்கிறார்களோ எல்லா மாநிலத்திற்கும் அப்படித்தான் செய்கிறோம் அதை தெளிவாக பாராளுமன்றத்திலே மத்திய நிதியமைச்சர் எடுத்து கூறியிருக்காங்க தமிழகத்திற்கு நிதி வழங்குவது குறைக்கப்பட்டிருக்கிறது அல்லது நாங்க கொடுக்கற ஒரு ரூபாயில இத்தனை தான் எங்களுக்கு திருப்பி கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஒரு ரூபாயில மாநில அரசுக்கு என்ன வரிவாய் வருவாய் வரணுமோ அதை எங்கேயும் குறைக்கல எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கற வரி வருவாயை அப்படியே பகிர்ந்து கொடுக்கறோம் இவை இல்லாமல் ரயில்வே திட்டங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவ கல்லூரிகளுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான உதவியின எதையும் மத்திய அரசு நிறுத்தல கேட்டால் பாஜக ஆட்சி செய்கின்ற மாநிலங்களை விட அதிகமான நிதி தமிழகத்துக்கு தான் கொடுக்கப்பட்டு வருகிறது இவங்க சொல்ற ஆர்குமெண்ட் வச்சு பாடி பாத்துறா கூட நாங்க அதிகமா நிதி கொடுக்குறோம் எங்களுக்கு நீங்க அதிகமா கொடுங்கன்னா கொங்கு மண்டலம் அதிகமாக தமிழகத்திற்கு வரி வருவாய் கொடுக்கிறது கோவை பகுதி அதிகமாக நிதி கொடுக்கிறது நாங்க தான் அதிகமாக வரி கொடுக்கிறோம் கோயம்புத்தூர்ல இருந்து இன்றைக்கு தமிழக அரசுக்கு அதிகமான வருவாய் ஈட்டி கொண்டிருப்பது கோவை ஈரோடு திருப்பூர் மாதிரியான மாவட்டங்கள் இங்க இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு கூட இவங்க வந்து முன்னேற்றுவதற்கு அல்லது அதை மேம்படுத்துவதற்கு எந்த வேலையும் செய்யல அப்ப நாங்களும் கோயம்புத்தூர்ல முழுசா எங்களுக்கு திருப்பி ஏன் திருப்பூர் மாவட்டங்களோட வரி எடுத்து மாவட்டங்களுக்கு செலவு பண்றீங்க அப்படிங்கறத நாங்களும் கேட்க முடியும் எங்க வளர்ச்சி வேண்டுமோ எங்க ஏழை மக்கள் துயரப்படுகிறார்களோ எங்கு நாம் கை கொடுத்து மக்களுக்கு முன்னேற வேண்டுமோ அங்கெல்லாம் அந்த மக்களை அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய வேலையாக இருக்க முடியும் ஆக உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க மத்திய அரசை பார்த்து அதிகமான வரி வருவாய்க்கு எங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு கொங்கு பகுதிக்கு நீங்க வாங்குற வரி வருவாய் அப்படியே அதுதான் நியாயமா இருக்கும் அதனால் இதை மனதில் வைத்துக் கொண்டு இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்பது யாருக்கு சென்று சேர வேண்டும் எப்படி அனைத்து மக்களுக்குமான அரசாக இருக்க வேண்டும் என்பதை ஆளுகின்ற திமுக அரசு யோசித்து செய்ய வேண்டும் என நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் பொது சிவில் சட்டம் என்பது மக்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய தேர்தலின் போதே வாக்குறுதி கொடுத்தது மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் வெற்றி பெற்ற அரசு அதை நிறைவேற்றி இருக்கிறது பொது சிவில் சட்டம் குறிப்பாக பெண்களுக்கு ஒரு நீதி கிடைக்கின்ற ஒரு சட்டமாக நாம் பார்க்க வேண்டும் நான் இந்த மதம் அந்த மதம் என்று ஒரு பிரித்து பார்த்து ஒவ்வொன்றையும் இதில் எப்படி பாகுபாடுகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் நிறைய அதுக்கான ஒரு ஆய்வுகள் இருந்து அதற்கான முடிவுகள் இருந்தாலும் அதற்கான கால நேரம் இது பத்திரிகையாளர் சந்திப்பில் அதை பண்ண முடியாதுங்கிறதால பொது சிவில் சட்டத்தை பற்றி ஆக்கப்பூர்வமாக யோசிக்கின்ற பெண்களுக்கு ஒரு பாகுபாடற்ற பாரபட்சமில்லாத சட்ட பாதுகாப்பும் நீதியும் வழங்கப்பட வேண்டும் என்றால் பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட வேண்டும் உத்தரகாண்டில் வந்திருக்கூடிய சட்டத்தில் இன்னும் ரூல்ஸ் எல்லாம் வரல அதனால் அந்த ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நிச்சயமாக அரசாங்கம் அடுத்த கட்டமாக போகும் அதனால் இதன் வாயிலாக மத பாகுபாடு இல்லாமல் அத்தனை பெண்களுக்கும் திருமணத்திலேயும் சரி சொத்திலேயும் சரி தனிப்பட்ட சட்டங்களில் ஒரு ஒரே மாதிரியான நீதி கிடைப்பதற்கு வழிவகை செய்யப்படும் இதை பற்றிய ஆரோக்கியமான விவாதங்களை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிரணி தலைவர் என்கின்ற முறையிலே நான் வரவேற்கிறேன் சிவில் சொசைட்டியும் சரி பெண்களுக்காக பாடுபடுகின்ற அமைப்புகள் சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அதை பற்றி எல்லாம் தெரிந்த விற்பனைகள் எல்லாமே இது குறித்து ஒரு ஆரோக்கியமான ஒரு கருத்தரங்கு விவாதங்களை நடத்துவதற்கு நான் வரவேற்கிறேன் ஒரு கட்சியை அழித்து இன்னொரு கட்சி வளர வேண்டும் என எந்த கட்சியும் வந்து நினைக்காது பாரதிய ஜனதா கட்சியும் நாடு முழுவதும் எங்களோட எத்தனையோ கூட்டணி கட்சிகள் எல்லாம் இருக்கிறார்கள் இருந்திருக்கிறார்கள் எங்கேயும் வந்து இந்த கட்சியை அழிக்கிறதுனா அப்போ அது ஏன் வந்து அப்படி அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அர்த்தம் அல்ல எங்களுடைய கட்சியை நாங்கள் வளர்த்துகிறோம் என்றால் அடுத்த கட்சியை அழிப்பது அப்படிங்கறது பொருள் அல்ல இது ஒரு தவறான அந்த எண்ணத்துல அவங்க பேசுறாங்க போல இருக்கு யார யாராக இருந்தாலும் தனிப்பட்ட தாக்குதலை நான் ஒருபோதும் வந்து ஒத்துக்கொள்வதில்லை ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவரும் அவங்க மக்கள் பிரதிநிதிகள் யாராக இருந்தாலுமே தனிப்பட்ட தாக்குதலோடு நடந்து கொள்வது என்பது அவர்களுடைய அந்த ஒரு தனிமனித மரியாதையும் சரி மக்கள் அவர்கள் மீது வைக்கின்ற மரியாதையும் அது மாறும் முன்னாள் இந்த கூட்டணி தொடர்பான விஷயங்கள் எங்களோட கூட்டணியில் இருந்தது எல்லாமே ஒரு தெளிவான முடிவு வர வரைக்கும் இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அவங்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் அதுதான் முடிஞ்சதுங்க என்னோட பதில் முடிஞ்சது முந்தா நேரத்துக்கு காலையில சேர்ந்தது போது எங்களோட நாங்க உங்க வீட்டுல தாத்தா பாட்டி இருக்காங்க அவங்க எல்லாம் செயலற்றவர்களா இது என்ன பார்வை இதுங்க எந்த வயதுக்காரங்களா இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விதத்துல பங்களிக்கிறாங்க அவங்களுடைய அனுபவம் இருக்கு அவர்களுக்கு இருக்கிற தொடர்புகள் இருக்கு அவர்கள் கட்சியில பணியாற்ற விதத்தை பற்றி எல்லாம் இளைய தலைமுறைக்கு சொல்ல முடியும் அதனால் வயதை காரணம் காட்டி எந்த ஒரு அது எம்எல்ஏ எம்பின்னு கூட சொல்ல வரல

இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின் சொல்லிட்டு அது வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு சதவீதம் வந்து இந்தியா கூட்டணிக்கும் பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து பதினைந்து சதவீதம் தான் வரும் இரண்டாம் இடத்துல இருபத்தி ஐந்து சதவீதம் வந்து அதிமுக கூட்டணி வரும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கருத்து கணிப்புகள் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாக பலவிதமா வரும் இந்த சேனல் ஒரு கருத்து கணிப்பு கொடுக்கும் அந்த சேனல் ஒரு கருத்து கணிப்பு கொடுக்கும் அதனால கருத்து கணிப்புகள் இனி பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் அப்பப்ப வரும் ஆனா என்ன உறுதியான விஷயம் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சி வளமான வகையிலே இதுவரை இல்லாத அளவிற்கான வாக்கு சதுரத்தோடு உயர்ந்து வருவது என்பது எல்லா சேனல்லயும் சொல்லக்கூடிய விஷயம் எல்லா கருத்து கணிப்பு அதான் வருது இதுல என்ன தெரியுது பாரதிய ஜனதா கட்சி ஒரு புறக்கணிக்கப்பட முடியாத அரசியல் சக்தியாக தமிழகத்தில் மாறிக்கொண்டு வருகிறது அப்படிங்கறது இன்னைக்கு எல்லாரும் ஒத்துக்குறாங்க தேவேந்திர குல வேளாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மதுரையில நடந்த மாநாடு பாரதிய ஜனதா கட்சியோட மாநாடு அப்போது மாநில தலைவராக இருந்தவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர் அதுலதான் முதல் தீர்மானம் நிறைவேற்றப்படுறோம் அதாவது அதுல இருக்கக்கூடிய பல்வேறு பெயர்களில் அழைக்கப்பட வரக்கூடிய எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து தேவேந்திர குல வேளாளர் என அழைக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த தீர்மானத்தை அந்த தீர்மான குழுவினுடைய அப்போதைய பொறுப்பாளராக இருந்த அந்த தீர்மானத்தை நான் தான் கொண்டு வந்தேன் அதற்கு பின்பாக தான் நிறைய மாற்றங்கள் நடந்தது அதனால எப்போதுமே தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு அந்த குரலை பேசுவதாக பாரதிய ஜனதா கட்சி எப்போதும் இருந்து வருகிறது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தரப்பு நேரடியாக எதிர்க்கிறாங்க ஆனால் பாஜக தரப்பு நேரடியான எதிர்ப்பை அடுத்த தலைவர்கள் பாக்க முடியல அதனால பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சு விரும்புகிறாங்க ஏங்க நான் முன்னாடியே உங்ககிட்ட பலமுறை முறை சொல்லியிருக்கிறேன் பிரதமராக திரு மோடி அவர்கள் மூன்றாவது முறை வரவேண்டும் என்று நினைக்கின்ற அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல தனி நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சின்ன சின்ன அமைப்பாக இருந்தாலும் கூட அவர்களை எல்லாம் எங்களோடு சேர்த்துக் கொள்ள நாங்கள் விருப்பப்படுகிறோம் அதனால இது அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் இல்லைங்க எங்களுடைய மத்திய உள்துறை அமைச்சர் இதுதான் சொல்லியிருக்காரு எங்களை ஏற்றுக்கொள்கின்ற பிரதமர் மோடி அவர்களை அவர்கள் திரும்பவும் ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற யாராக இருந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம் ஒரு அரசியல் கட்சி அப்படித்தான செயல்பட முடியும் உங்களோட வார்த்தைகள் உங்களோட எதிர்பார்ப்புக்கு நாங்க பதில் சொல்ல நீங்க நாலு இல்ல அஞ்சு திருப்பி சந்தேகம் இருக்கலாம் இன்றைக்கு நாடு முழுக்க நீங்க பாருங்க எந்தெந்த கட்சி எல்லாம் மோடி அவர்களை எதிர்த்தார்களோ பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்தார்களோ அவர்கள் எல்லாம் பிஜேபியோடு கூட்டணியிலே வந்து இணைந்து கொண்டே இருக்கிறார்கள் யாராவது ஜம்மு காஷ்மீர்ல முதல்வராக இருந்த நம்ம இஸ்லாமியர்கள் எல்லாம் சேர்ந்து கட்சி வச்சுருக்காங்க நேஷனல் கான்ஃபரன்ஸ் ஆகட்டும் முஃப்தி முகமது சையதோட கட்சியா இருக்கட்டும் அவங்கெல்லாம் பிஜேபியோட கூட்டணி இருப்பீங்களா இன்றைக்கு எப்படி நிலைமை மாறி இருக்கு வடகிழக்கு மாநிலங்களில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக கிறிஸ்தவ மக்கள் வாழ்கின்ற மாநிலங்கள் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் எங்களோடு கூட்டணி வச்சிருக்காங்க வேறுபாடு அல்லங்க இப்போது நாட்டுக்கு நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு யார் அவசியம் அப்படிங்கறதா இந்த தேர்தலுடைய கேள்வி அதனால முன்னாடி பிஜேபி பத்தி தப்பு தப்பா சிறுபான்மை எதிரானவங்க இல்ல அந்த மதத்துக்கு எதிரானவங்க இப்ப எல்லாம் அதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க எங்கேயாவது ஒரு இடத்துல நாங்க சிறுபான்மை மதத்தை சார்ந்தவங்க அதனால எங்களுக்கு கேஸ் கிடைக்கல எங்களுக்கு வீடு கிடைக்கல எங்களுக்கு முத்ரா லோன் கிடைக்கல எங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம் இப்போது மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார் உத்தரப்பிரதேச நான் போகின்ற பொழுது அங்கிருக்க கூடிய தையல் வேலை அதிகமாக பண்றவங்க எம்ப்ராய்டரி வேலை பண்றவங்க இஸ்லாமிய பெண்கள் யூபியில் அதிகம் அந்த பெண்கள் எல்லாம் நான் போகின்ற பொழுது நூற்று கணக்கில் என் கூட்டத்துக்கு வராங்க இன்னைக்கு வந்து பாருங்க யூபியில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் கவர்மெண்ட்ல எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸ்மார்ட் போன் கொடுத்துருக்காங்க ஒரு டிசைனை அனுப்பிச்சு விட்டா நாங்க வீட்டில இருந்து டிசைனை நாங்க மார்க்கெட் பண்றோம் அந்த அளவுக்கு மாற்றம் நடந்துட்டு இருக்குதுங்க அதனால மாற்றம் ஒன்றே மாறாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில கூட்டணி கட்சிகள் வந்து வேற கூட்டணிக்கு போகாதுன்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அதே நேரத்தில் பாஜக அதிமுக உன்னார் பெருங்கிற இடையில தேமுதிக பாமக மற்ற புதிய தமிழகம் இந்த கட்சிகள் எல்லாம் யார் அதிக யார் வந்து இருக்கிறது அப்படின்றது பாஜகவுக்கு அதிமுக ஒரு பெரிய போட்டியை நடந்தது எல்லாம் போடுங்க ஒரு முப்பது நாள் போடுங்க அதுக்குள்ள யார் யார் கிட்ட தெரிஞ்சிடும் நம்ம நன்றிங்க அமித்ஷா வந்து என்ன அதிமுக அதிமுகவுக்கான கூட்டணி கதை வந்து திறந்தே இருக்குன்னு சொல்லுறாரு ஆனா ஜெயக்குமார் வந்து கூட்டணி கதை மூடிட்டான்னு வந்து கூட்டணி அப்படின்னு முடிவு பண்றதுக்கு இருபத்தி நாலு மணி நேரமே பெருசுங்க நான் ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லாம் பாத்துட்டு தான் இருக்கிறோம் பாக்கலாம் பாஜக எத்தனை தொகுதிக்கு வரும் ஜெயிக்கும் உங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி எல்லா தொகுதியில ஜெயிக்கணும்னு தானே இத்தனை வேலை பண்றோம் ஜெயிக்க மாட்டோம்னு நாங்க சொல்லுவோமா பிரகாசமா இருக்குதுன்னு நான் தான் சொல்றேன் நீங்களே கருத்து கணிப்பாரு எல்லா பக்கம் பிஜேபி வளர்ந்துட்டு இருக்கு வளர்ந்துட்டு இருக்கு அதனால வெற்றி வாய்ப்பு வளர்ச்சி அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்கு பிரகாசமாக இருக்கிறது நன்றி